இன்றைக்கு குழந்தை பருவம் முதல் வயதாகின்ற வரை வாழ்க்கையில நிறைய சிரமங்களை, போட்டிகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. குழந்தைகளாக இருக்கும்போது படிப்பில் நாம் எடுக்கக்கூடிய கவனம், குழந்தைகளுடைய படிப்புக்காக நாம் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுமே இன்றைக்கு தேர்வுங்கிற ஒரு விஷயத்தை சார்ந்து இருக்கிறதுனால சில நேரங்களில் சில குழந்தைகளால் நம்மால் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு அந்த குழந்தைகளால் அந்த பலனை கொடுக்க முடியவில்லை அப்படின்னு வரும்போது குழந்தையை நாம் மிகுந்து கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை தான் இன்றைக்கு நிறைய குடும்பங்கள்ல இருக்கிறத பார்க்கிறோம். ஞாபக சக்தி குறைபாடு, பேச்சில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், தடுமாற்றங்கள், அதே நேரங்களில் தேவையற்று ஏற்படுகின்ற மனநிலை மாற்றங்கள்னு சொல்லி எமோஷனலாக ஒரு இம்பேலன்ஸ்லேயே இன்றைக்கு வயதானவர்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுவதை பார்க்கிறோம். ஆனால் நமக்கு எந்த விஷயமுமே ஆரோக்கியத்தையும் நாம் எதிர்பார்க்கின்ற பலனையும் கொடுக்கவில்லைங்கிற மன வருத்தம் இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே இருக்கிறத பார்க்கிறோம்.